யெரொபெயாம் மிக மோசமானவர். அவருடைய வாழ்க்கை எந்த பிரச்சனையும் இல்லாம போயிட்டு இருக்கு. சுத்தமா கர்த்தரை என்ன செய்யல, பின்பற்றவே இல்லை. ஆனா அவருடைய வாழ்க்கையில என்ன நடந்துச்சு? யெரொபெயாமை கொண்டு இஸ்ரவேலை காத்த தேவன். என்னது? யெரொபெயாம் முழுக்க முழுக்க கர்த்தரையே விட்டு விட்ட ஒரு நபர். ரெண்டு ராஜாக்கள் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். யூதாவின் ராஜாவாகிய யோவாசின் குமாரன் அமத்சியாவின் பதினைந்தாம் வருஷத்தில் இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாசின் குமாரன் யெரொபெயாம் ராஜாவாகி சமாரியாவில் நாற்பத்தோரு வருஷம் அரசாண்டார். சில பெரிய பெரிய ராஜாக்கள் கூட எத்தனை வருஷம் தான் ஆண்டிருக்கிறாங்க? ஃபார்ட்டி இயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனா இவரு எக்ஸ்ட்ரா ஒரு வருஷம், மொய் எழுதுற மாதிரி நூத்தி ஒண்ணுங்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு வருஷம் போட்டு அப்படி மாறு தட்டிக்கிட்டு இருக்கிறாரு. எப்படியா நாற்பத்தோரு வருஷம் அரசாண்டீங்க? ஒன்னே ஒண்ணுதான், நான் பாகாலை வழிபட்டேன். பாகாலை வழிபட்டவர். அடுத்து அவரை பற்றி என்ன போட்டிருக்குன்னு பாருங்க. இருபத்தி நாலு. கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்கள் ஒன்றையும் அவன் விட்டு விலகவில்லை. ஆனா அவன் வாழ்க்கையில நடந்த சம்பவத்தை பாருங்களேன். இருபத்தி ஐந்தாம் வசனம். காத்தே பேர் ஊரானாகிய அமித்தா என்னும் தீர்க்கதரிசியின் குமாரன் யோனா என்னும் தம்முடைய ஊழியக்காரனை கொண்டு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லியிருந்த வார்த்தையின்படியே அவன் ஆமாத்தின் எல்லை முதற்கொண்டு சமபூமியின் கடல் மட்டுமுள்ள இஸ்ரவேலின் எல்லைகளை திரும்ப சேர்த்து கொண்டான். ஏற்கனவே சிறைபிடிச்சிட்டு போனதெல்லாம் என்ன பண்ணிட்டான்? பக்காவா எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டான். ஆனால் கர்த்தருக்கு பிரியம் இல்லாதவன், கர்த்தருடைய வழியில நடக்காதவன். அடுத்து பாருங்க இருபத்தி ஆறாவது வசனம். இஸ்ரவேலின் உபத்திரவம் மிகவும் கொடிது என்றும் அடைபட்டவனும் இல்லை விடுபட்டவனும் இல்லை, இஸ்ரவேலுக்கு ஒத்தாசை செய்கிறவனும் இல்லை என்றும் கர்த்தர் பார்த்தார். இஸ்ரவேலின் பேரை வானத்தின் கீழிருந்து குலைத்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்லாமல் யோவாசின் குமாரனாகிய யெரொபெயாமின் கையால் அவர்களை ரட்சித்தார். இதை எப்படி நான் பார்க்கிறேன்னா, யாருமே இல்லை, ஆனா அந்த இஸ்ரவேலர்களுக்குள்ள நிச்சயமா உண்மையானவர்கள் இருந்திருப்பாங்க. தேவன் எப்படியும் இதை இன்னும் பல ஆண்டுகள் இதை இவர்களை கொண்டு செல்ல வேண்டும். தவறான யெரொபெயாம் போய் படையெடுப்பை நிகழ்த்தும் பொழுது சரி ஓகே அப்படின்னு ஆண்டவர் அவன் வெற்றி பெற வழிவகை செய்கிறார். இது நம்மளால புரிஞ்சுக்க முடியல. என்ன ஆண்டவரே சொல்றீங்க? தப்பான ஒருத்தன் வெற்றி பெற்றான்னா அவன் இன்னும் இன்னும் தப்பான தெய்வத்தை தானே வழிபட்டு செல்லுவான். ஒருவேளை ஆண்டவர் இப்படிப்பட்ட யெரொபெயாம்கிட்ட பலமுறை பேசி பேசி பேசி, ஏன்னா யோனா தீர்க்கதரிசி அங்க இருக்கிறார், பேசி பேசி அவன் முற்றிலுமாய் கர்த்தரை விட்டு விட்டான், அவன் அப்படியே விட்டார். இப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நான் செய்கிற செயல் வாய்க்கிறது என்பதினாலே மாத்திரம் என் கூட கர்த்தர் இருக்கிறார், நான் சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்னு அர்த்தம் இல்லை. நான் ஒரு செயலை செய்கிறேன், அது இப்பொழுது என்ன செய்கிறது? வாய்க்கிறது. எங்க போனாலும் எனக்கு கரெக்டா நடக்குது. ஊழியங்கள் எங்க போனாலும் நடக்கிறது. அப்ப ஊழியம் நடக்கிறது, எல்லா பேரும் வர்றாங்க பிரதர், அவர் பின்னாடி எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? அப்ப அவர் கரெக்டா தானே செய்வாரு. அப்படியா? புரொட்டஸ்டன்ட், கேத்தலிக்ஸ், இந்த புரொட்டஸ்டன்ட் சொல்றவங்க கேத்தலிக்ல இருந்து வந்திருக்கிறோம். அவங்க விக்கிரக ஆராதனை செய்கிறார்கள், தவறாய் இருக்கிறாங்க, அவங்கள குற்றம் சாட்டிட்டு இங்க வர்றோம். அங்க கூட்டம் கம்மியாயிருச்சா? இல்ல, எல்லா சபையிலையும் அங்கேயும் என்னதான் பண்ணுது? கூட்டம் நிரம்பி வழிகிறது. இப்ப என்ன பதில் சொல்லுவோம் நாம? அங்க கூட்டம் போகிறது. அவங்க சொல்லுவாங்க, இங்கே பாத்தீங்களா எங்களுக்கு எவ்வளவு சபைகள் இருக்கிறது, அப்ப கர்த்தர் எங்களோட இல்லாட்டி இதெல்லாம் எப்படி நடக்கும்? இங்க நாம பார்த்து சொல்லுவோம், எங்களுக்கும் கூட்டம் வருகிறது, எங்க கூட கர்த்தர் இல்லாட்டி எப்படி நடக்கும்? இங்கிலாந்து ஒரு காலத்துல கடவுளின் தேசம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அவங்க கிரிக்கெட்ல நிறைய முறை ஜெயிச்சிருக்கணுமே. நிறைய வெற்றிகளை பெற்று கொண்டு இருப்பதினாலே மாத்திரம் அது சரி என்று அர்த்தம் அல்ல. அப்ப எப்படி தான் கண்டுபிடிக்கிறது? வேதத்தோடு உங்களுடைய நடவடிக்கைகளை ஒப்பிட்டு பாருங்கள். நீங்க தப்பா நடந்துகிட்டு இருக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு ஆசீர்வாதம் வருகிறது, வெற்றி வந்து கொண்டிருக்கு. உலகத்திலே மிகப்பெரிய ஆபத்து இதுதான். நீங்கள் தப்பாய் நடக்கிறீர்கள், வேத வசனத்திற்கு புறம்பாய் நடக்கிறீர்கள், நீங்க பாவத்தில் நடந்து கொண்டிருக்கிறீங்க. ஆனா உங்க பிசினஸ் எப்படி போயிட்டு இருக்கு? அற்புதமா போயிட்டு இருக்கு. எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இல்ல, வியாதி இல்ல, வேறு எதுவும் இல்ல, ரொம்ப அழகாய் போய் கொண்டிருக்கிறது. இதுதான் டேஞ்சர். யெரொபெயாம் மிகப்பெரிய ஆபத்தில் இருந்தார். நாற்பத்தோரு வருஷம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்ல ஆளுகை செய்யக்கூடியவராய் இருக்கிறார். அவர் தொட்டதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. கடைசி வரைக்கும் அவர் தன்னுடைய விக்கிரகத்தை விட்டு வழி விலகவே இல்லை. கடைசி வரைக்கும் நல்லா வாழ்ந்து மரித்திருக்கலாம், ஆனால் விக்கிரகத்தை விட்டு வழி விலகவில்லை. அவர் நாளைக்கு உயிர்த்தெழுதலின் நாள்ல எழும்பி நியாயத்தீர்க்கப்பட போகும்போது மட்டும்தான் அவருக்கு அந்த உணர்வு தெரியும். சே, எல்லாமே கரெக்டா போயிட்டு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நான் தொட்டதெல்லாம் நல்லா வந்துகிட்டு இருக்கு அல்லவா என்று நினைத்து கொண்டிருந்தேன். கடைசியில இதுல இவ்வளவு விஷயம் இருக்கா? பிளீஸ் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க.